வணக்கம் நண்பர்களே. ரஜினியின் வேட்டையன் படக்கதை கசிந்தது. ஜெய்பீம் படத்தை இயக்கிய ngnavel இயக்கத்தில் ரஜினி நடித்துள்ள படம் vettaiyan. சந்திரமுகி படத்தில் ரஜினி நடித்திருந்த vettaiyan கதாபாத்திரத்தின் பெயரை இந்த படத்தின் டைட்டிலாக வைத்திருக்கிறார் ngnavel. குறிப்பாக இந்த படத்தில் ரஜினிகாந்த் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக நடித்திருப்பதால் vettaiyan என்ற கதாபாத்திரமும் இதற்கு பொருத்தமாகிவிட்டது. அதோடு தமிழ்நாட்டில் நடைபெற்ற சில என்கவுண்டர் சம்பவங்களை மையமாக கொண்டே இந்த படத்தின் கதையை உருவாக்கி இருப்பதாக கூறுகிறார் இயக்குனர் ngnavel. இந்த vettaiyan படத்தின் இசை விழா சமீபத்தில் சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அப்போது ரஜினி பேசும்போது மக்களுக்கு கருத்து சொல்லக்கூடிய ஒரு படமாக இந்த ஸ்கிரிப்டை தான் உருவாக்கி இருப்பதாக கூறினார் இயக்குனர் ngnavel. அதை கேட்டு நான் கருத்து சொல்வதற்கு வரவில்லை, அதனால் கமர்ஷியல் கதையாக மாற்றுங்கள் என்று கூறினேன் என்று சொன்னார் ரஜினி. அதற்கு உதாரணமாக ஒரு கழுதை டோப்பி கதையையும் கூறியிருந்தார். அந்த கதையில் நான் எப்போதுமே கமர்ஷியல் நடிகர் தான். ஆரம்பத்தில் மகேந்திரன் என்னை மாறுபட்ட நடிகனாக மாற்ற முயற்சித்தார். என்றாலும் எனக்குள் இருந்த கமர்ஷியல் ஹீரோ தான் என்னை பெரிய வெற்றி நாயகனாக மாற்றினார் என்று கூறிய ரஜினி, என்னை மாற்ற முயற்சிக்காதீர்கள், நான் எப்போதுமே கமர்ஷியல் ஹீரோ தான் என்று கூறினேன். அதன் காரணமாகவே எனது பாணியிலேயே இந்த படத்தை கமர்ஷியல் படமாக இயக்கியுள்ளார் ngnavel என்று கூறினார் ரஜினி. மேலும் இந்த படத்தில் ரஜினியை என்கவுண்டர் போலீஸாக நடித்திருந்தாலும் என்கவுண்டர் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் கதையில் இந்த படம் உருவாகியிருக்கிறது. இந்த நேரத்தில் தற்போது vettaiyan படத்தின் கதை குறித்து ஒரு தகவல் ஹாலிவுட்டில் கசிந்துள்ளது. அது என்னவென்றால், ரஜினி செய்யும் அனைத்து என்கவுண்டரிலும் உண்மையான குற்றவாளிகளை சுட்டுக் கொன்ற போதும் ஒருமுறை குற்றம் செய்யாத ஒரு நபரை குற்றவாளி போன்று சித்தரித்து சட்டத்தின் முன்பு நிறுத்தி விடுவார்களாம். அதன் காரணமாகவே ரஜினி அந்த குற்றமே செய்யாத நபரையும் என்கவுண்டர் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் அதையடுத்து எந்த குற்றமும் செய்யாத நபரை தான் என்கவுண்டர் செய்துவிட்ட தகவலை அறிந்து பலத்த அதிர்ச்சி அடையும் ரஜினி அந்த நபரை திட்டமிட்டு என்கவுண்டர் செய்ய வைத்தது யார், இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்ற மர்மத்தை கண்டறிவதோடு அது சம்பந்தப்பட்ட அனைத்து பெரும் புள்ளிகளையும் சட்டத்தின் முன்பு நிறுத்துவதுதான் இந்த படத்தின் முக்கிய மையக்கரு என்றும் ஒரு தகவல் கசிந்துள்ளது. அந்த வகையில் இந்த vettaiyan படத்தின் கதை ரஜினிக்கு மிகவும் பிடித்தமான கதையாம். இந்த கதையின் ஒன்லைனை சொன்னதுமே அவர் இம்ப்ரெஸ் ஆகிவிட்டாராம். அதனால் அதிக ஈடுபாட்டுடன் இந்த படத்தில் ரஜினிகாந்த் நடித்திருப்பதாகவும் vettaiyan பட வட்டாரங்களில் கூறுகிறார்கள். மேலும் ரஜினியை பொறுத்தவரை போலீஸ் கதைகள் அவருக்கு செட் ஆகாது என்று ஒரு சென்டிமெண்ட் இருந்து வந்தது. காரணம், ரஜினி போலீஸ் கதைகளில் நடித்த கொடி பறக்குது, பாண்டியன், தர்பார் போன்ற படங்கள் அதிர்ச்சி தோல்வியாக அமைந்தன. அதன் காரணமாகவே போலீஸ் கதைகளை தவிர்த்து வந்தார் ரஜினி. ஆனால் நெல்சன் இயக்கிய ஜெயிலர் படத்தில் ஜெயிலராக நடித்த அந்த படம் வெற்றி பெற்றதை அடுத்து இப்போது இந்த vettaiyan படத்தில் என்கவுண்டர் போலீஸாக நடித்திருக்கிறார். வழக்கமான போலீஸாக இல்லாமல் போலீஸ் துறையில் உள்ள முக்கிய கதாபாத்திரங்களில் தற்போது நடிக்க தொடங்கியிருக்கிறார்.
அதனால் இந்த vettaiyan படமும் வெற்றி பெறும் பட்சத்தில் அடுத்தடுத்து காவல்துறையில் திரைக்கு பின்னால் இருக்கும் பல முக்கிய கதாபாத்திரங்களில் அடுத்தடுத்து நடிப்பதற்கும் திட்டமிட்டிருக்கிறார் ரஜினி. அதே சமயம் இதுபோன்று காவல்துறை சம்பந்தப்பட்ட கதாபாத்திரங்களை ரஜினி தொடர்வாரா இல்லையா என்பதை vettaiyan படத்தின் ரிசல்ட் தான் முடிவு செய்யும்.